அரச நிறுவனங்களை விற்பனை செய்வது தமது கொள்கை அல்ல என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வலியுறுத்தி தெரிவித்துள்ளார்.
துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான சி எஃப் எஸ் ஒன் பொருட்களஞ்சிய சாலை கப்பல் ஒன்று ஜனாதிபதியினால் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஐயாயிரத்து நானூறு சதுர மீட்டர் அளவில் இந்த களஞ்சிய சாலை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
ලාභ ලබන රාජ්‍ය ආයතන
லாபத்தை ஈட்டும் எந்தவொரு அரச நிறுவனத்தையும் விற்பனை செய்வது தொடர்பில் கொள்கை ரீதியில் எந்த சந்தர்ப்பத்திலும் எவருக்கும் இணக்கம் தெரிவிக்கப் போவதில்லை என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். நட்டத்தை எதிர்நோக்கும் நிறுவனங்கள் இருப்பின் அதன் வருமானத்தை அதிகரிக்க பல நடவடிக்கைகளை எடுக்க முடியும். சில சந்தர்ப்பங்களில் தனியார் பிரிவுடன் இணைந்து செயற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. எமக்கு எவ்வகையான பொருளாதார பிரச்சினைகள் இருந்தாலும் தேசிய வருமானத்தை அதிகரிப்பதற்கான உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நாட்டின் எதிர்காலத்திற்காக அனைவரின் ஒத்துழைப்பையும் பெற வேண்டியது அவசியமாகும்.
සහයෝගය ලබා ගැනීම තමා අවශ්‍ය වෙන්නේ.
இதேவேளை துறைமுக அதிகார சபையின் புதிய இணையதளம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
විශේෂයෙන්ම අමාත්‍යාංශයක් හැටියට කොළඹ වරායෙන්
கொழும்பு துறைமுகத்தினூடாக கிடைக்கும் வருமானத்தை ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு செலவழிக்க வேண்டியுள்ளது. ஹம்பாந்தோட்டைக்கு துறைமுகம் ஒன்று அவசியமாகும். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் காணப்படும் பகுதி முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். எனினும் கடந்த காலங்களில் இதற்காக நாம் செலவு செய்த நிதியை கொழும்பு துறைமுகத்தின் இலாபத்தினூடாக செலுத்த வேண்டியுள்ளது. தற்போது எமது துறைமுகம் உலகின் இருபத்தி ஆறாவது இடத்தில் உள்ளது. இருபது துறைமுகங்களுக்குள் இடம் பிடிப்பதே எமது எதிர்பார்ப்பாகும்.
පළවෙනි වරායවල් විස්ස ඇතුළට ගෙනියන්න.
இதனிடையே சிறுநீரக நோயாளர்களுக்கான ஜனாதிபதி நிதியத்துக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அளிக்கப்பட்டது.